தமிழ் சினிமாவின் பழம்பெரும் நடிகர்களில் முக்கியமானவர் நடிகர் அசோகன். இவர் நடித்த பெரும்பாலான வில்லன் கதாபாத்திரங்கள் யாராலும் அவ்வளவு சீக்கிரமாக மறந்துட முடியாது. அப்படி இவர் வில்லன் கதாபாத்திரங்கள் மட்டுமில்ல, பல குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் 1960லிருந்து 70 வரைக்கும் ஏகப்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. அசோகன் அவரோட மனைவி மேரி நாணம் தம்பதியருக்கு 2 மகன்கள். அதன்படி அவரோட இரண்டாவது மகனான வின்சென்ட் அசோகனும் தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக இருக்கார். வின்சென்ட் அசோகன் அப்பாவை போலவே தமிழ் சினிமாவில் பல படங்களில் வில்லனாக நடிச்சிருக்காரு. போக்கிரி, ஆழ்வார், யோகி, வேலாயுதம்னு ஏகப்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. வின்சென்ட் அசோகன் ஒரு பேட்டியில் அவரோட தந்தை குறித்து பேசியிருக்காரு. அதில் அப்பா என்னை சினிமாவில் இருந்து தள்ளியே வச்சிருந்தாரு. ஏன்னா நான் நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்டார் அப்பா. நான் நடிக்கணும்னு சொன்னாலும் அவர் படிச்சுட்டு சினிமாவுக்கு வான்னு சொன்னார். நான் 12வது படிக்கிறப்போ அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் தான் நான் என் பட்டப்படிப்பை முடித்தேன்னு வின்சென்ட் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட அசோகனோட திருமணம் கலவரத்துக்கு நடுவே நடந்தது. நடத்தி வச்சது யாருன்னா நம்ம எம்ஜிஆர் தான். கருப்பு வெள்ளை காலம் முதல் கலர் சினிமா வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட படங்களை நடித்தவர் நடிகர் அசோகன். எம்ஜிஆர் சிவாஜியோட அதிக படங்களை நடித்தவர் அசோகன். எம்ஜிஆருக்கு நல்ல நண்பராகவும் இருந்தவர். இவர் திருச்சியை சேர்ந்தவர். அந்தோணிங்கிற இவரோட பெயர் சினிமாவுக்காக அசோகன்னு மாற்றிக்கிட்டாரு. வசனத்தை இழுத்து இழுத்து பேசுகிற அசோகனோட ஸ்டைல் ரசிகர்களுக்கு மிகவும் பிடிச்சது. ஹீரோ, ஹீரோயின், நண்பன், குணச்சித்திர வேடம், கதாநாயகின் அப்பான்னு பல கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு அசோகன். இவருக்கு திருமணம் நடந்தது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். கோவையை சேர்ந்த பிராமண பெண்ணான சரஸ்வதியை காதலிச்சாரு அசோகன். ஆனால் அவரோட காதலை அந்த பெண்ணின் பெற்றோர் ஏற்றுக்கல. மேலும் எங்கள் மகளை நீங்கள் இனிமேல் சந்திச்சா காவல் நிலையத்தில் புகார் செய்வான்னு மிரட்டியிருக்காங்க. ஆகவே வீட்டை விட்டு வெளியேறி அசோகனை திருமணம் செஞ்சுக்கிறதுன்னு அந்த பெண் முடிவெடுத்தாங்க. அதன்படி தான் அவரை சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தார் அசோகன். மேலும் எம்ஜிஆருக்கும் தகவல் கொடுத்தாரு. மகிழ்ச்சி அடைந்த எம்ஜிஆர் திருமண வேலைகளை செஞ்சார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் நண்பர்கள் சூழ கதவுகள் மூடப்பட்டு அசோகனோட திருமணம் நடந்திருக்கு. திருமணத்திற்காக சரஸ்வதியின் பெயர் மேரி நாணன்னு மாற்றப்பட்டு கிறிஸ்தவ முறைப்படி அவர்களோட திருமணம் நடந்துச்சு. எம்ஜிஆருடன் 80க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் அசோகன் நடிச்சிருக்காரு. மேலும் எம்ஜிஆரை வச்சு நேற்று இன்று நாளை என்கிற படத்தையும் அவர் தயாரித்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.